வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேச பாருங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டிலிருந்து அருமையான ஒன்று பதினஞ்சு பட் வண்டி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஷிஃப்ட்டு சார். அதுக்கு முன்னாடி என் வியூவர்ஸ்க்கும் என் சப்ஸ்கிரைபர் லைவாக வீடியோ பார்க்குறவங்க என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சிருக்கேன் பாருங்கள். வீடியோ பார்க்கும்போது முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சார். பாருங்கள், அருமையான வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், பதினொன்று ரிஜிஸ்ட்ரு, எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கு சார். இதோட மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், அருமையான வண்டி. ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் வண்டி இருக்குங்க சார். குட் கண்டிஷனில் வண்டி இருக்கும். அடிப்படாத வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, டீசல் வண்டி சார், விடிஐ மாடல். இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரரூபா வெரி ஃபைனலாக கேட்குறாங்க சார். வண்டி பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும், குவாலிட்டியான வண்டி சார். சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவும் பார்க்க முடியாது. ரீப்ளேஸ்மெண்ட்டும் வண்டியில் எதுவும் இருக்காது சார். அடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. இதில் வேறு ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவும் பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக் வரும் சார். லிட்டரு பார்த்தீங்கன்னா சாலிடாக இருபது கிடைக்கும் மைலேஜ். ஏசிலேயே ஏசிலேயே நீங்கள் போகும்போது கம்பல்சரி இருபது கிடைக்கும் சார் மைலேஜ். நல்ல தரமான வண்டி ஷிஃப்ட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க வந்து எடுத்துங்க சார். நிறைய பேர் இந்த இடம் எங்கேன்னு கேட்டீங்க, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு வேலூர் போகிற பைபாஸ் ரோட்டில் வேப்பூர் குளோபல் ஸ்கூல்னு கேளுங்க. வேப்பூர் குளோபல் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ், Ranipet low budget மணி கார்ஸ்னு அங்கே இருக்குது. வாங்க, Ranipet low budget Saravanan and மணி ரெண்டும் ஒரே கார்ஸு தான். நேரில் வந்து வண்டி பாருங்கள். கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு நாற்பது வண்டி கிட்டத்தட்ட இருக்க வண்டி. நேரில் வந்து தேவைப்படுறவங்க எடுத்துங்க சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பரான வண்டி, குவாலிட்டியான வண்டி, நல்ல ஒரு பிக் ஷாட் வச்சிருந்த வண்டி சார். இது டுவெண்ட்டி ஒன் நம்பர். இதோட மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் கரண்ட்லுங்க சார். வண்டி தரமான வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தான் வண்டி இருக்குது. ஜிஎல்எஸ் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோ பவர் வர டைப் சார். எக்ஸோ மாடல் இது. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ட்ரையாக கொடுக்கலாம் சார். சார் ஒரு பிக் ஷாட் வச்சிருந்த வண்டி. வண்டினா வண்டி ரொம்ப குவாலிட்டியாக தரமாக இருக்குது சார் வண்டி. லோ மைலேஜ் தான் வண்டி ஓடிக்குது. எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். தரமாக இருக்குது சார். சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. குவாலிட்டியான வண்டி. லிட்டருக்கு பதினஞ்சு கிடைக்கும் சார் மைலேஜ். பெட்ரோல் வண்டி இது. Top model vehicle sir. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நிறைய பேர் லோன் ஆப்ஷன் கேட்குறீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு மேலே தான் நம்மகிட்ட லோன் பண்ணித்தரோம். ரெண்டாயிரத்தி ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பன்னெண்டு வரைக்கும் லோன் பண்ணுறது கிடையாது சம்பவம். அதுக்கு மேலே உள்ள வண்டி கம்பல்சரி எல்லாருக்கும் லோன் உண்டு. நிறைய பேர் லோன் இருக்கான்னு கேட்குறீங்க. லோன் வந்து லோ மாடலுக்கு லோன் தர மாட்டாங்க சார். ஹை மாடல் தான். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு மேலே தான் வண்டி லோனு. அந்த வண்டி நம்மகிட்ட இருக்குது அவைலபிளாக. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக எடுத்து தரேன் சார் உங்களுக்கு.
அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா Chevrolet Spark sir. இது பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு இருபது டு இருபத்தி ரெண்டு கிடைக்கும் மைலேஜ். Petrol vehicle. இந்த மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது சார் வண்டி. ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனரு, பெட்ரோல் ஸ்பார்க், நாலு டயர் நியூ பிராண்ட் புது டயர் சார். உள்ள இன்டீரியர் அருமையாக இருக்கும். ஏசி பவர் ஸ்டீரிங், ஃப்ரண்ட்டில் ரெண்டு விண்டோ மட்டும் பவர் விண்டோ வர டைப் இது. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா கேட்குறாரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் தொண்ணூறாயிரத்து வண்டி தரலாம் சார். ட்ரையாக தொண்ணூறாயிரத்து வண்டி தரலாம். சீட்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ்லாம் அதிகமாக இருக்கும் sir. Suspense work, engine oil service, gear box service, புது பேட்ரி. வண்டியில் எதுவும் குறையும் சொல்ல முடியாது. எடுத்து லாங்கில் நம்பி போகலாம் சார். ஒரு பெங்களூர் டு சென்னை போகிறாங்கன்னா அந்த மாதிரி நல்லாயிருக்கும் வண்டி. மதுரை, திருச்சி அதுவும் போகிற மாதிரி இருந்தால் கூட நல்லாயிருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி சார். நல்லா மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு சாலிடாக கிடைக்கும் உங்களுக்கு. பெட்ரோல் வண்டி தேவைப்படுறவங்க நேரில் வந்து பாருங்கள், விசிட் பண்ணுங்கள், பார்த்து எடுத்துக்கலாம் சார் வண்டியை. அருமையான வண்டி, நிறைய வண்டி வந்திருக்கு, வந்து பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா Hyundai Santro sir. இதோடைய மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு, எக்ஸோ மாடல். இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டீரிங், நாலு window power window, central lock, back wiper, அலாய்வீலோட வந்த சார் வண்டி இது. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கும். வண்டி அருமையாக இருக்கு பாருங்கள், அலாய் வீலோட இருக்கும் வண்டி. கம்பெனிலே வர ஒரிஜினல் வண்டி சார், எக்ஸோ மாடல். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா சொல்கிறாரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்து வண்டி தரல சார். எல்லாம் ஒர்க்கிங் தான். ஏசியும் பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாமே ஒர்க்கிங் வண்டியில். ஏசி கூலிங் கூட அருமையாக இருக்கும் சார். உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் வந்து எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாத வண்டி. இதெல்லாம் தெளிவான வண்டி. பவர் விண்டோ பாருங்க, பேக்கில் ரெண்டு பவர் விண்டோ, கம்பெனியே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் சார். வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தரலாம் சார் அந்த வண்டியை. நேரில் வந்து வண்டி பாருங்கள். வண்டி பார்த்துட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தா எடுக்கலாம். வண்டி வந்து ஒரு லாங் டிரைவிங் கூட அருமையாக இருக்கும் சார் வண்டி. எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. வண்டி வந்து எஃப்சிக்காக பெயிண்ட் பண்ணி கும்முன்னு பண்ணிருக்காங்க சார் வண்டி. ரொம்ப நல்லாயிருக்கு. தேவைப்படுறவங்க நம்பர் தரேன், டிஸ்பிளே கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க சார். நிறைய பேர் வந்து பழைய வண்டியில் வந்து ஸ்கிராப் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி நிறைய பயப்படுறீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. எஃப்சியோட ரேட்டு மட்டும் தான் ஏற்றிருக்காங்க தவிர பழைய வண்டியெல்லாம் ஓட்டலாம். அதுக்கு மட்டும் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா அந்த எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. இவ்வளோ தான் தவிர வண்டி வந்து ஸ்கிராப் பண்ண யாரும் சொல்லலை. தைரியமாக வந்து வண்டி வாங்கலாம். நீங்கள் வண்டியும் ஓட்டலாம் சார். யாரும் இது மாதிரி ஸ்கிராப்லாம் பண்ண மாட்டாங்க. நிறைய வந்து பொருளை கலப்புறாங்க. டேக்ஸ் வண்டி தான் விலை ஏறியதை தவிர எஃப்சி எல்லாம் பண்ணிக்கலாம் சார். எந்த வண்டி இருந்தாலும் எங்கிட்ட தான் கூட நாங்கள் பண்ணித்தரோம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், Hyundai i ten ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்ட்ரு ஸ்போர்ட்ஸ் மாடல் சார். இது வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டீரிங், நாலு விண்டோ பவர்னு வந்துடும். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வந்து அப்படியே வண்டி எடுத்து வந்து சேல்ஸுக்கு விட்டார் பாருங்க வண்டி. எஃப்சி எல்லாமே கரண்டில் இருக்குது. அவர் வீடு கட்டுறதுனால பணம் பத்தலைங்க, இந்த வண்டி கொஞ்சம் விற்று சேல்ஸ் பண்ணி கொடுன்னு சொல்லி சொன்னார். அதனால் அந்த வண்டி வந்துருக்குது. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முதல்ல ரெண்டு லட்சத்தி ஐம்பது ரூபா சொன்னார் சார். ரெண்டாயிரத்தி ஏழில் அவ்வளோ போவான்னு சொன்னேன். ட்ரையாக ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வண்டி தரேன் சார். ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு Hyundai i ten ரெண்டாயிரத்தி எட்டு இருபத்தி எட்டு வரைக்கும் paper current current single owner condition வண்டி இருக்கும். ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜின் சார். லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு பதினேழு கிடைக்கும் மைலேஜ். பெட்ரோல் வண்டி, ஒரே சிங்கிள் ஓனர் தான் வண்டி இருக்குது. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான். ஃபோன்பே ஜிபேவும் கிடையாது சார். பணத்தோடு வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி எடுத்துறோமோ எடுத்து தரேன் சார் வண்டியை. வண்டி நல்லா தரமான வண்டி தான், நிறைய வண்டி வந்துருக்குது. நேரில் வந்து பாருங்கள். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கோடா ஃபேபியா சார். இதனுடைய மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டர், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் வண்டி இருக்குங்க சார். டிஎன் டுவெண்ட்டி திருவள்ளூர் ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டி தரமான வண்டி தான். இன்ஜினில் அட்டகாசமாக சார், டூ லிட்டர் இன்ஜின்னு. இதனுடைய மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு கிடைக்கும். டீசல் வெஹிக்கிள் சார், பெட்ரோல் இன்ஜின் போகிறீங்க. டாப் மாடல் வண்டி. A C, power steering, power window, central lock, double air bag, A B S brake, alloy wheel வந்த வண்டி இது. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா கேட்குற. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி தரலாம் சார். நேரில் வாங்க. இதெல்லாம் ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான் கிடையாது, நெகோஷியபிள் தான் சார். நேரில் வந்து பாருங்கள் வண்டியை. நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள் சார் எனக்கு. அதாவது வண்டி தேவைப்பட்டாக்கா உங்களுக்கு ஸ்கோடா ஃபேபியா வேணும்னா ஃபேபியான்னு மெசேஜ் பண்ணுங்கள். ஹாய்ன்னு மெசேஜ் பண்ண எனக்கு ஒன்றுமே தெரியாது. இந்த வண்டி தேவைப்பட்டால் வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் சார் கண்டிப்பாக. அதே மாதிரி ஐ டென் வேணும்னா ஐ டென் சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். நிறைய பேர் ஹாய்ன்னு மட்டும் போடுறீங்க. ஹாய்ன்னு போட்டால் நீங்கள் எந்த வண்டி கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல. அதனால் வண்டியோட நேம் சொல்லி மெசேஜ் பண்ணுங்கள். அப்படின்னா வண்டியோட நம்பர் போட்டு மெசேஜ் பண்ணிங்கனாக்கா அந்த வண்டி நான் உடனே உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன் சார். வண்டி தரமான வண்டி, நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி சார். இருபத்தி ரெண்டு சேலரி கிடைக்கும். இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு வரைக்கும் நல்லா மைலேஜ் அருமையாக இருக்கும் வண்டி. ஸ்கோடா ஃபேபியா ரெண்டு லட்ச ரூபா அதனுடைய விலை. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா Tata Nano car sir, C X model, A C, power steering, sorry sorry A C ஃப்ரண்டில் ரெண்டு விண்டோ மட்டும் பவர் விண்டோ டைப்பு. இது பார்த்தீங்கன்னாக்கா லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா மைலேஜ் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நல்லா கிடைக்கும் சார் மைலேஜ். அருமையாக இருக்கும் வண்டி. ஒரு டூ வீலர் ப்ரைஸ் நம்ம தரப்போகிறோம். அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் வந்து எழுபத்தஞ்சு ரூபா கேட்குறாரு. வெறும் அறுபத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் சார்.
அருமையாக எடுத்துன்னு நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இந்த வண்டி எடுத்துன்னு கஸ்டமரு ராமேஸ்வரம் கோயிலுக்கு போயிருந்துருக்காரு பாருங்க. ராமேஸ்வரத்துக்கு போயிருக்கு. அந்த அளவுக்கு கண்டிஷன் நல்லா இருக்குது. பர்ஃபார்மன்ஸோடு நல்லா அருமையாக இருக்கும். தைரியமாக போகலாம் சார். லாங்கெலாம் கூட இந்த வண்டி நம்பி. நானோ கார் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் வண்டி. ராமேஸ்வரங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூற்றம்பது கிலோ எட்டு எட்நூறு கிலோமீட்டர் வரும். கஸ்டமரு அழகாக அந்த வண்டியில் போயிருந்துருக்காரு பாருங்கள். அப்போ எந்தளவுக்கு கண்டிஷன் நல்லா இருக்கும் பாருங்கள். வண்டி குட் கண்டிஷன் இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய் வண்டி தரலாம் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெனால்டு டஸ்டர். இதோட மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டிஎன் செவன்ட்டி த்ரீ டி தொண்ணூத்தாறு தொண்ணூத்தொம்பது ஏழு வருஷ நம்பரு. அருமையாக இருக்கும். வாழ்க்கையில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா லைஃப்பில் டாப்பில் போகலாம் நீங்கள். சூப்பராக இருக்கும் வண்டி. இதோட கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரேட் அப்புறம் சொல்கிறேன் பாருங்கள். இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஆர்எல்எக்ஸு ஆர்எல்எக்ஸ் டைப் இது எயிட்டி ஃபைவ் பிஹெச்பி. இதில் வர ஆப்ஷன் என்ன பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டீரிங், நாலு window, power window, central lock, back wiper வந்துடும். ஏர் பேக்லாம் வராது அதில். வண்டி ஒரு அஞ்சு பேர் பொறுத்து தாராளமாக இருக்கிற வண்டி இது. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நாலு லட்ச ரூபா கேட்குறாரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வண்டி தரலாம் சார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு second owner, sorry single owner sir. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு register, single owner, R X L. தேவைப்படுற டிஸ்பிளே நம்பர் தான் கான்டெக்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். ஆல் பெல்லை கிளிக் பண்ணால் மட்டும் தான் போடுற வீடியோ லைவாக வரும். அதே பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக இப்போ தான் நான் வீடியோ பார்க்குறேன்னு சொன்னாக்கா அந்த சேனலை வந்து subscribe பட்டன் இருக்கும் ரெட் கலரில், அது ஒன்று அமுத்திடுங்க. அமுத்திட்டு அதுக்கான ஆல் பெல் ஒன்று இருக்கும், அது நான் அமுத்திடுங்க. அமுத்தினீங்கன்னா மட்டும்தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷனே கிடைக்கும். உங்களுக்கு விலையும் கம்மியாக தர முடியும் சார். அதே மாதிரி பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் ஷேர் பண்ணிவிடுங்க சார். நீங்கள் ஷேர் பண்ணுற ஒவ்வொரு இதுனாலையும் எல்லோரும் பயனடைவாங்க சார். அடுத்து பாருங்கள், ஐ டென் பார் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், பதிமூணு register, second owner condition, Black colour வண்டி, ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜின்னு, எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா கேட்குறாரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் sir. Leather seat cover, floor mat, வண்டி பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனுங்க சார். வண்டி தரமான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நாற்பது வண்டிக்கு மேலே நம்மகிட்ட ஸ்டாக்கேஜ் இருக்குது. வண்டியில் நிறைய வண்டி இருக்குது. Seven seater, five seater, sedan type, X U V type, எல்லா டைப்பில் வண்டி இருக்குது. நேரில் வந்து வண்டி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு வண்டி எடுத்துக்கலாம் சார். புதுசாக அந்த வீடியோ பண்ண சேனலை subscribe பண்ணுங்கள், சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். வண்டி அருமையான வண்டிங்க தான் இருக்குது நம்மக்கிட்ட. நேரில் வந்து வண்டி பாருங்கள் சார். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா Maruti WagonR ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு register, V X I model, A C, power steering, நாலு window, power window, central lock, back wiper ஒரு டைப்பு. லிட்டருக்கு பதினஞ்சு கிடைக்கும் மைலேஜ். பெட்ரோல் வண்டி சார் இது.
ஒரு எக்ஸ்யூ டைப் நல்லாயிருக்கும், ஹைட்டாக அருமையான வண்டி தான் இது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா கேட்குறாங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் சார். ட்ரையாக ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம். என்னுடைய வியூவர்ஸ்க்கு, என் சப்ஸ்கிரைபருக்கும், எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு கொடுக்குற ஆதரவுனால தான் லோ பட்ஜெட் மணி கார்ஸ் அந்த சேனலுக்கு கொடுக்குற ஆதரவுனால தான் இந்தளவுக்கு என்னால் வண்டி கம்மியாக பண்ணி தர முடியுது. டேரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்து தர முடியுது சார். ஒன்லி எனக்கு மட்டும் டூ பர்சன்ட் கமிஷன் மட்டும்தான் சார். வண்டி நீங்கள் மூணு லட்ச ரூபாய் வண்டி முடிச்சிங்கனாக்கா வெறும் ஆறாயிரம் ரூபாய் கமிஷன் மட்டும் தான் நம்ம வியாபாரம் பண்ணுறோம். நேரில் வந்து பாருங்கள், நம்மளுடைய இது எப்படின்னு பாருங்கள். ஆஃபீஸ்லாம் வந்து அட்டகாசமாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள் சார். மறுபடியும் சொல்கிறோம், நம்மகிட்ட லோன் ஆப்ஷன்லாம் கிடையாது. ஒன்லி ரெடி கேஷ் மட்டும் தான். ஃபோன்பே, ஜிபே எதுவுமே கிடையாது. நம்ம இடம் லொக்கேஷன் சொல்கிறோம் இன்னொரு வாட்டி. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ஆற்காடு பஸ் வந்து இறங்கிட்டு ஒரு ஆட்டோவுக்கு நூறுரூபாயில் நூற்றி இருபது ரூபா கேட்பாங்க. வேப்பூர் குளோபல் ஸ்கூல்னு சொல்லுங்கள். அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம ஆஃபீஸு. அடுத்த வண்டி பாருங்கள், அட்டகாசமான வண்டி, டாடா டியாகோ டீசல் வெஹிக்கிள். லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிடைக்கும் சார் மைலேஜ். மூணு பிஸ்டன் தான் இதுக்கு இன்ஜின்னு. அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். டாப் மாடல் வண்டி, ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோ, பவர் விண்டோ, சென்ட்ரலாக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அலாய் வீலோட வந்துடும். ஏபிஎஸ், ஏர் பேக்கெலாம் ஒரு வண்டியில். டீசல் வெஹிக்கிள் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல் சார் இது. நாலு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா கேட்குறாங்க. நாலு லட்சம் வரைக்கும் நான் லோன் வாங்கி தரேன். உங்களுக்கு சிபில் எதுவுமே இல்லாமல் வந்து ஒரு ஆதார் கார்டு, பேன் கார்டு மட்டும் தருவாங்க. நாலு லட்ச ரூபா லோன் வாங்கி தரேன் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் கட்டினா போதும், நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் இந்த வண்டி கிடைக்கும். வாங்க நேரில் வந்து பாருங்கள். இருக்கிறதுலே டாப் மாடல் இந்த வண்டி தான், எக்ஸ்எம் மாடலு வண்டி, X Z sir, X Z top end model, A B S air பேக்கோட ஒரு டைப்பு, நல்லா மைலேஜ் தரக்கூடிய செடன் டைப்பில் அருமையான வண்டி சார். மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்கள். இந்த சேனலை வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள் சார். subscribe பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள் சார். புதுசாக இந்த வீடியோ பாருங்க. சேனலை subscribe பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு லைவாக கிடைக்கும். வண்டி நிறைய வண்டி வந்திருக்குது. நேரில் வந்து பாருங்கள் வண்டியை. வண்டி ஏதாவது தேவைப்பட்டால் மெசேஜ் பண்ணுங்கள். பாருங்கள், ஏழு பேர் எட்டு பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி. ரெனால்டு லாஜிக்கு டிஎன் எண்பத்தி மூணு Vaniyambadi registration, R X Z sir. இருக்குதுலே top model வண்டி. ஒரு எட்டு பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி. எட்டு பேர் டு ஒம்பது பேர் கூட தாராளமாக போகிற வண்டி. இதோட மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் வண்டி இருக்கும். கிலோமீட்டர் எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். வண்டி ரொம்ப தரமான வண்டி சார் இது.
ஆர்எக்ஸ் ஜெட்டில் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock, ரெண்டு air bag, A B S brake, roof A C எல்லாம் ஒரு வண்டியில். அருமையான வண்டி, அட்டகாசமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ்லாம் அவ்வளோ அருமையாக, சஸ்பென்ஸ் இருக்குது, engine oil service, gear box service எல்லாமே பண்ணியிருக்காங்க. வண்டி தரமான வண்டி தான். நாலு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா கேட்குறாங்க. ஒரு நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ட்ரையாக கொடுக்கலாம் சார். லோன் தேவைப்பட்டாக்கா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாங்கி தரேன் லோனு. நேரில் வாங்க. வரும்போது ஆதார் கார்டு, பேன் கூட பேன் கார்டு வாங்க. நம்மக்கிட்ட ஃபோன் ஃபோன்பே, ஜிபே எதுவுமே கிடையாது. ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான். நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். வண்டி பாருங்கள், தரமான வண்டி தான். நிறைய வண்டி இருக்குது சார். நேரில் வாங்க. எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கம்மி பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி தரேன் சார். என் கமெண்ட்ஸ் பண்ண ரகு ரகு சாருக்கு, ஜாக்கீர் ஹுசேன் சாருக்கு, குமரவேல் சாருக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. ஒரு ஒரு பேர் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து படித்து சொல்கிறேன் சார். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் ஆம்புலன்ஸ் கூட ஒன்று இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஆம் ஆம்புலன்ஸு, ஐ டுவெண்ட்டி, நிறைய வண்டி சார் சாக்லேட் பீட்டில் இருக்குது. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம் சார்.